இனிய பிளாக் அண்ட் ஒயிட் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வைகாசி மாதத்தின் சூரிய சஞ்சாரம் மிக அனுகூலமான நிலையில் இருப்பதாலும் குரு பெயர்ச்சியின் ரிஷபத்தில் உடைய ஆதிக்கம் தீவிரமாக இருக்கும் இந்த காலத்தில் இந்த மாத ராசி பலன்களை தங்களுக்கு தர இருக்கிறேன். இனிய மேசராசி அன்பர்களே, இந்த மாதம் வைகாசி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாதம். பண வரவு மிக சிறப்பாக இருக்கும். தொழில் மிக சிறப்பாக இருக்கும். குடும்ப ஒற்றுமையும் வளர்ச்சியும் கோலாகலமுமான மிக கொண்டாட்டமான மாதமாகும் இது. உங்களுடைய மன அழுத்தமான விஷயங்கள், அதிக அலைச்சல், விரயம் அனைத்தும் இந்த மாத பிறப்பிலிருந்து மிகவும் கட்டுக்குள் இருக்கும். நல்ல முன்னேற்றத்தை அனுபவிப்பீர்கள். மேலும் பதினெட்டாம் தேதி முதல் இந்த மாதம் செவ்வாய் உங்கள் ராசியில் ஆட்சி பெறுவதால் புகழ், ஆரோக்கியம், செல்வம், பிரபல்யம் என பல வகையான கொண்டாட்டங்களை அனுபவிக்க இருக்கிறீர்கள். சொத்து சேர்க்கை ஏற்படும். சகோதர நட்பு விருத்தியாகும். எல்லா வகையிலும் ஆரோக்கியம் மேம்படும். நல்ல பல கோலாகலமான விஷயங்களை சந்திக்கும் மாதமாகும் இது. தெளிவான சிந்தனையும் அணுகுமுறையில் சாமர்த்தியமும் கொண்ட இனிய ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் சூரியன் ராசியில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் அடிக்கடி கோபம் அடைவதும் எரிச்சல் அடைவதும் நினைத்த காரியம் தாமதமாவதுமான சில பதட்ட சூழ்நிலைகள் உருவாகும். எனவே மிகவும் நிதானமான அணுகுமுறை, பொறுமையான பேச்சு இந்த மாதம் முழுவதும் இருக்க வேண்டும். இந்த மாதத்தில் பண வரவு பதினெட்டாம் தேதிக்கு பின் மிக சிறப்பாக இருக்கும். உங்களுடைய தொழில் முன்னேற்றம், தொழில் சம்பந்தமான முன்னேற்றமான அனுகூல செய்திகள் அனைத்தும் பதினெட்டாம் தேதி முதல் வந்து உங்களை உற்சாகப்படுத்தும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. உடல் உஷ்ணம் அதிகமாகி காய்ச்சல், வயிற்றுவலி, தலைவலி போன்ற அவஸ்தைகள் ஓரிரு நாட்கள் நீங்கள் அனுபவிக்க வேண்டியது உண்டாகும். மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பண வரவை தரும் மாதமாகும். அன்பான பேச்சும் எல்லா நேரங்களிலும் தெளிவான சிந்தனையும் கொண்ட இனிய மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் சூரியன் பனிரெண்டாம் இடத்தில் வைகாசி மாதம் முதல் சஞ்சரிக்கும் ஒரு மாத காலமும் கூடுதல் பிரயாணங்களும் அலைச்சலும் கூடுதல் செலவினங்களும் உண்டாகும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஏற்படும். எல்லா வகையிலையும் உங்களுக்கு அனுகூல செய்திகளை இந்த மாதம் பதினெட்டாம் தேதி முதல் செவ்வாய் உங்கள் லாபஸ்தானத்தில் ஆட்சி பெறுவதால் இந்த மாதத்தின் நடுப்பகுதியிலிருந்து சிறந்த பணப்புழக்கமும் உற்சாகமும் மகிழ்ச்சியும் அடைவீர்கள். நினைத்த காரியங்கள் அனைத்தும் சிறப்புற நடைபெறும். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் நிலம், சொத்து சேர்க்கை ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. எந்த காலத்திலும் உங்களுடைய மனம் சோர்வடையாத அளவிற்கு பாதுகாப்பை தருகின்ற செவ்வாய் தொடர்ந்து நாற்பத்தைந்து நாட்கள் உங்களுக்கு மிக சிறந்த நிலையில் இருப்பதால் நல்ல உற்சாகமான கொண்டாட்டமான மாதமாக இந்த மாதத்தின் பிற்பகுதி அமையும்.
சிந்தனையில் தெளிவும் செயல்களில் தீவிரமான உறுதியும் கொண்ட கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் மிக அற்புதமான செழிப்பையும் புகழையும் அரசாங்க அனுகூலத்தையும் தருகின்ற அதிர்ஷ்டகரமான மாதமாகும். எடுத்த செயல்கள் அனைத்தும் மிக சிறந்த நிலையில் வெற்றி பெறுவீர்கள். உற்சாகமான காலம். வங்கிகள் மூலமாகவும் தனியார் மூலமாகவும் அதிக பணப்புழக்கத்தை உங்களுக்கு வழங்கும் மாதம். லாபம் அதிகமாக இருக்கும், செயல்கள் கூடுதலாக இருக்கும் மாதம். எனவே இந்த மாதத்தின் ஒவ்வொரு மணி நேரத்தையும் நீங்கள் வீண் செய்யாமல் உங்களுடைய உழைப்புக்கும் வளர்ச்சிக்கும் பயன்படுத்துங்கள். மிக அற்புதமான வளர்ச்சியும் அனுகூலத்தையும் தருகின்ற மாதமாகும் இந்த வைகாசி மாதம். எப்போதும் தெய்வீக சிந்தனையும் செயல்களில் விசுவாசத்தையும் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசி அதிபதி தொழில் சாணத்தில் மிக சிறப்பாக அமைய இருக்கிறார். அது உங்களுடைய தொழில் சார்ந்த செயல்களில் மிகப்பெரிய பாதுகாப்பையும் வளர்ச்சியையும் தரும். கடந்த காலங்களில் இருந்த மனசோர்வு, மன உளைச்சல் அனைத்தும் நீங்கி புது உற்சாகத்தையும் புதிய தொழில் வாய்ப்புகளையும் தர இருக்கிறது இந்த மாதத்தில். எனவே இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய அனுக்கிரகத்தை முழுவதும் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கைக்கு முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தும் மாதமாக இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மாதம் பதினெட்டாம் தேதி முதல் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறார். அந்த சகல பாக்கியங்களும் தரும் செவ்வாய் முருகப்பெருமானுடைய அனுக்கிரகத்தால் இந்த மாதம் பிற்பகுதியில் மிக சிறந்த புகழ், வாய்ப்பு, செல்வத்தை தருவார். எனவே இந்த வைகாசி மாதமானது உங்களுடைய வாழ்க்கையில் பல வகையான வாய்ப்புகளையும் ஏற்றத்தையும் தருகின்ற மாதமாக இருக்கிறது. நண்பர்களுக்கு உதவும் அற்புதமான குணமுடைய கன்னியாராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் எட்டாம் இடத்திலிருந்து சிரமங்களை கொடுத்த இந்த சூரியன் பாக்கியஸ்தானத்திற்கு இந்த மாதத்திலிருந்து மிகவும் சிறப்பாக செயல்பட இருக்கிறார். இந்த பாக்கியஸ்தான சூரியன் உங்களுடைய தந்தையார் வழி அனுகூலத்தையும் தந்தையார் வழி சொத்துக்களுடைய பலனையும் கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான மாதம். மேலும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் வாரி வழங்கக்கூடிய அற்புதமான மாதமாக இது அமையும். எதிர்கால செயல் திட்டங்கள் அனைத்துக்கும் வெற்றியை உருவாக்கும் அற்புதமான மாதம். புதிய கடன்கள் ஏற்படுவது, கடன் உதவி கிடைப்பது, அதன் மூலமாக தொழிலில் முன்னேற்றம் அடைவது, எதிரியை வெல்வது, இது போன்ற எதிர்மறையான அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு அனுகூலமாக மாறுகின்ற மாதமாகும். இந்த மாதத்தில் பதினெட்டாம் தேதி முதல் செவ்வாய் எட்டாம் இடத்தில் வந்து சஞ்சரிப்பதால் இதில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. உடல் உஷ்ணம் அதிகமாவதால் அதனுடைய தாக்கமான உடல் பாதிப்புகளை கூடுதலாக அனுபவிக்க வேண்டிய காலம். எனவே உடல் உஷ்ணத்தை கட்டுக்குள் வைப்பதும் இரத்த விகாரம் இன்றி இருக்கும்படி உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்து கொள்வதும் இந்த மாதத்தில் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டியது. இந்த மாதத்தின் பிற்பகுதியில் பணப்புழக்கமும் புதிய தொழில் வாய்ப்புகளும் வந்து உங்களை மிக சிறப்பாக உற்சாகப்படுத்தும்.
தர்மசாஸ்தாவின் மிக சிறப்பான ஆசீர்வாதத்தை பெற்ற துளாராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் சூரியன் எட்டாம் இடத்தில் அமர்ந்து சஞ்சரிப்பதால் இந்த மாதம் முழுவதும் அரசாங்க செயல்பாடுகளில் காலதாமதமும் தடையும் உண்டாகும். எனவே அரசாங்க செயல்களில் கூடுதல் கவனமும் நிதானமான அணுகுமுறையும் உங்களுக்கு அவசியம். இதில் வருகின்ற பதினெட்டாம் தேதி ஏற்படுகின்ற செவ்வாயினுடைய பெயர்ச்சி நிவாரணங்களை தரும் நிலை இருப்பதால் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் இந்த அரசாங்க அனுகூலங்கள் ஓரளவு நமக்கு அனுகூலமாக அமையும். எனவே இந்த மாதம் முழுவதும் விழிப்புடன் செயல்பட வேண்டிய காலம். உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ணம் தீவிரமாகாம பார்த்து கொள்ள வேண்டிய காலமாகும். செவ்வாயினோட அனுகிரகம் சிறப்பாக இருப்பதால் நிலம் சார்ந்த லாபத்தை ரொம்ப சிறப்பாக அனுபவிப்பீர்கள். தொழிலில் புதிய கமிஷன் மூலமான வருமானம் ஏற்படும், புதிய வாய்ப்புகள் உண்டாகும். தொழில் விரிவாக்கம் ஏற்படுவதற்கான இந்த மாதம் மிகவும் சிறப்பாக அமையும். அரசு அலுவலர்களில் மட்டும் தாமதத்தை நீங்கள் சமாளித்துக் கொள்ள வேண்டியது அவசியமாகும். தர்ம சிந்தனையும் தாராள குணமும் கொண்ட இனிய விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம் ஒரு மாதம் செய்ய இருக்கும் காலம் முழுவதும் தீவிரமான கோபத்தையும் எரிச்சலையும் உடல் உஷ்ணத்தையும் தீவிரமாக ஏற்படுத்துவார். எனவே இந்த மாதம் முழுவதும் விழிப்புடன் செயல்பட வேண்டிய மாதம். நிதானமான பேச்சும் அணுகுமுறையும் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வும் மிகவும் அவசியமாகும். இந்த மாதத்தில் செவ்வாயினுடைய பெயர்ச்சி உங்கள் ராசி அதிபதி பதினெட்டாம் தேதி அன்று ஆட்சி பெறுகிறார். கடன், நோய், வழக்கு, எதிரி ஸ்தானத்தில் ஆட்சி பெறுவதால் மேற்கண்ட அனைத்து கடன் வகையாகவும் எதிரி வகையாகவும் நோய் வகையாகவும் உள்ள அனைத்து தொல்லைகளும் உங்களை விட்டு நீங்கிவிடும். எனவே இந்த மாதத்தின் பிற்பகுதி மிகுந்த உற்சாகத்தை தருகின்ற மிக சிறந்த வளர்ச்சியை தருகின்ற மாதமாக அமைய இருக்கிறது. லட்சுமி கடாட்சத்தையும் மகாவிஷ்ணுடைய மிக சிறந்த ஆசீர்வாதத்தையும் பெற்ற தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் சூரியன் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் என்பது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியையும் அனுகூலத்தையும் தரும். இந்த மாதத்தில் நடைபெறாத தாமதமான அனைத்து காரியங்களையும் நீங்கள் எடுத்து வைத்து அதை சிறப்பாக கையாண்டு அதில் அனைத்திலும் வெற்றி பெறுகின்ற மாதம். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நல்ல செய்திகளை தரும் மாதமாகும். எனவே இந்த வைகாசி மாதத்தை உங்களுடைய வளர்ச்சிக்கு பூரணமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மாதத்தில் பதினெட்டாம் தேதி உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். அதிர்ஷ்டவசமான சூழ்நிலைகளையும் உங்களுடைய குழந்தைகளுக்கு மிக சிறந்த புகழையும் சிறப்பையும் தருகின்றோம். ரொம்ப சிறப்பான செவ்வாயுடைய அனுகிரகம் உங்களுக்கு பெறுவதற்கு முருகப்பெருமான் பிரார்த்தனையை தொடர்ந்து பின்பற்றுங்கள். இந்த மாதமானது செல்வம், புகழ், சிறப்பான செய்திகள் அனைத்தும் வந்து உங்களை மிகவும் உற்சாகத்தில் ஆட்படுத்தும் மாதமாகும்.
நேர்மையான சிந்தனையும் கடினமான உழைப்பும் விசுவாச உணர்வும் கொண்ட மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்வதும் அதனுடைய அனுகிரகமும் மிக சிறப்பாக அமைய இருக்கின்ற மாதமாகும். அதிக அலைச்சலுக்கு பின் ஆரோக்கியத்தில் சிரமங்கள் சிறிது வந்து சேரும். தேவையான பிரயாணங்களை தேர்ந்தெடுத்து செயல்படவும். இந்த மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய் சுகஸ்தானத்தில் ஆட்சி பெறுவது மிக சிறப்பான. இந்த கடந்த மாதத்தின் முற்பகுதியில் உள்ள பாதிப்புகள் அனைத்தும் நீங்கி மிகுந்த ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். இந்த மாதத்தின் பிற்பகுதி புதிய தொழில் வாய்ப்பு, வருமானம், சகோதர ஆசீர்வாதங்கள், எல்லா வகையிலும் முன்னேற்றமான செய்திகளை அடைய இருக்கிறீர்கள். இந்த ஏழரை சனி காலத்தின் பிற்பகுதி முடிவுன்ற காலமாக இருப்பதால் இதில் புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய வீடு கட்டும் பாக்கியம், செல்வ செழிப்பு இது அனைத்தும் தரும். இந்த மாதத்திலிருந்து அது ஆரம்பமாகும். எனவே அனுகூலமான சூழ்நிலையை மிகவும் கொண்டாட்டமாக இருக்கக்கூடிய மாதமாக இது அமையும். நேர்மையான சிந்தனையும் உறுதியான பேச்சும் மிகவும் அனுகூலமான இரக்க குணமும் உடைய கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் சூரியன் சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இது மிக சிறப்பான ஆரோக்கியத்தையும் செழிப்பையும் வளமையும் தரக்கூடிய மாதமாக அமையும். இந்த மாதத்தில் தாயாருடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் மூன்றாம் இடத்தில் பராக்கிரம உச்சஸ்தானத்தில் ஆட்சி பெறுவது உங்களுடைய வெற்றி, புகழ், சிறப்பு, வளர்ச்சி அனைத்திற்கும் அடித்தளமிடும் சிறப்பான மாதமாகும். புதிய தொழில் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகும். பணப்புழக்கம் மிகவும் அற்புதமாக இருக்கும். உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள் அனைத்தும் இந்த மாதத்தின் பிற்பகுதியிலிருந்து மிகவும் வெற்றிகரமான சூழ்நிலையில் இருப்பதை உணர்வீர்கள். இந்த மாதம் சூரியனும் குருவும் சேர்ந்து தொழில் ஸ்தானத்தை பார்ப்பது உங்களுடைய தொழில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை தர இருக்கின்ற மாதமாக அமையும். எல்லா செயல்களிலும் மிகவும் ஈடுபாட்டோடு செயல்பட்டு வெற்றியை காணாதவரை துவளாமல் உறுதியோடு செயல்படுகின்ற மீனராசி அன்பர்களே, இந்த மாதம் கடந்த இரண்டு மாத காலமாக இருந்த அனைத்து சிரமங்களும் நீங்கி புதிய பணவரவும் கடன் உதவியும் தொழில் வாய்ப்பும் பெறுகின்ற அற்புதமான மாதமாகும். இந்த வைகாசி மாதம் பிறந்தவுடன் உங்களுடைய அனைத்து தடைகளும் கவலைகளும் நீங்கி நல்ல முன்னேற்றமான நிலையில் இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். அதுவும் தனஸ்தானத்தில் செவ்வாய் இந்த மாதம் பதினெட்டாம் தேதி முதல் ஆட்சி பெறுவது உங்களுடைய கடந்த கால செல்வ சிரமங்கள் அனைத்தையும் சரி செய்து மிகவும் உற்சாகமான நிலையில் உங்களை உயர்த்திவிடும். தொழில் வாய்ப்பும் சந்தர்ப்பங்களும் புதிய புதிய வாய்ப்புகளும் வந்து மிக சிறப்பான முன்னேற்றத்தை தரும் மாதமாகும். குருவினுடைய அனுகிரகம் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் அற்புதமான மூதாதையருடைய ஆசீர்வாதமும் கிடைத்து அனைத்து தடைகளும் நீங்கி நல்ல முன்னேற்ற நிலையை அடையும் அற்புதமான மாதம் இது உங்களுக்கு.